Bhagat Singh 116வது பிறந்த நாள் செப்டம்பர் 28 1907. புரட்சியாளன் பகத்சிங். புரட்சியாளர் லெனினோடு இருந்த அந்த தருணம் என்கிற தலைப்பில் சென்ற ஆண்டு இதே நாள் 28 செப்டம்பர் 23 விடுதலையில் மாவீரன் பகத்சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார்கள். பகத்சிங்கின் வழக்குரைஞர் பிரேம்நாத் மேத்தாவிற்குத்தான் கடைசி சந்திப்பிற்கு அனுமதி கிடைக்கிறது. அவர் பார்வையாளர் அறையில் இருக்கிறார். பகத்சிங்கை அழைத்து கொண்டு வருகிறார்கள். இதுதான் கடைசி சந்திப்பு பிரேம்நாத்திடம் பகத்சிங் கூறுகிறார். பின்னர் நான் கேட்ட புத்தகம் கிடைத்ததா என்கிறார். என்ன புத்தகம் கேட்டார் என்றால், லெனன் த ரெவலூஷனரி புரட்சிக்காரர் லெனின் என்கின்ற புத்தகத்தைப்பற்றி நல்ல மதிப்புரை வந்து இருக்கிறது. அந்த புத்தகம் வேண்டும் என்று சொன்னேனே நீங்கள் வாங்கிக் கொண்டு வந்து இருக்கிறீர்களா என்று கேட்டார். புத்தகம் கிடைத்தது என்று கையில் கொடுக்கிறார் வழக்குரைஞர் மேத்தா. உடனே பகத்சிங் மிகவும் மகிழ்ச்சியுற்று அங்கேயே அதைப்படிக்க ஆரம்பிக்கிறார். அப்பொழுது சிறைக்காவலர் அவரை அழைக்கிறார். அது தகரம் பதிக்கப்பட்ட கதவு. ஆகையால் அவரை அழைக்கிறார்கள். பகத்சிங்கோ இப்பொழுது என்னை இடையூறு செய்யாதே. நான் ஒரு புரட்சிக்காரனைச் சந்தித்துக் கொண்டு இருக்கிறேன் என்கிறார். தான் இறக்கும் தருணத்தில் கூட புரட்சியாளனோடு வாழும் உணர்வை ஒரு நூல் தந்தது. பக்த்சிங் வாழ்க்கையில் அதிகம் அறியாத பக்கமாகும் என்கிறது விடுதலை. இறக்கும் தருவாயில் சக புரட்சியாளன் நூலை படித்து கொண்டிருந்தாராம் மாவீரன் பகத்சிங். நல்லது. ஆனால் இந்த செய்தியை வெளியிடுகிற விடுதலையின் யோக்கியதை பகத்சிங் விஷயத்தில் எத்தகையது. தன்னையும் புரட்சியாளன் என சொல்லி கொண்ட ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதை எத்தகையது. பகத்சிங் எழுதிய நூலை வெளியிட்டுவிட்டு, பிறகு ஆங்கில ஏகாதிபத்திய அரசாங்கத்திடம் மண்டியிட்டு வெளியிட்ட நூலுக்காக வெட்கமே இன்றி மன்னிப்பு கேட்டவர் தானே ஈ.வே. ராமசாமி. அவர் பத்திரிகைக்கு பகத்சிங் பற்றிய செய்தி வெளியிடுகிற யோக்கியதை தான் உள்ளதா. அதாவது புரட்டாளர்கள் புரட்சியாளரைப் பற்றி பேசலாமா. என்ன புரட்டு. என்ன வழக்கு. விபரமாக பார்ப்போம். சுமார் 90 ஆண்டுகளுக்கு முன் புரட்சியாளர் பகத்சிங் எழுதிய நான் ஏன் நாத்திகன் ஆனேன்.
எனும் நூலை ப. ஜீவானந்தத்தை வைத்து தமிழில் மொழி பெயர்க்கச் செய்து. பகுத்தறிவு நூற்பதிப்பு கழகத்தின் சார்பில் ஈ. வே. ராமசாமி வெளியிட்டார். அந்நூலை பிரிட்டிஷ் அரசு தடை விதித்து தண்டனையும் அளித்தது. அதற்காக குடியரசு இதழின் ஆசிரியராக இருந்த ஈ. வே. கிருஷ்ணசாமியும் கம்யூனிஸ்ட் ப. ஜீவானந்தமும் கைது செய்யப்பட்டனர். மன்னிப்புக் கடிதம் கொடுத்தால் இருவரையும் விடுவிக்க பிரிட்டிஷ் அரசு ஒப்புக் கொள்கிறது. ஈ. வே. ராமசாமி மன்னிப்பு கடிதம் தரத் தயாரானார். ஆனால் ப. ஜீவானந்ததிற்கு அதில் உடன்பாடில்லை. கடுமையாக எதிர்க்கிறார். ஆனால் ஈ. வே. ராமசாமி வெட்கமேயின்றி மன்னிப்புக் கடிதம் கொடுக்க இருவரும் விடுதலை ஆகின்றனர். கடும் கோபத்துடன் வெளியே வந்த ப. ஜீவானந்தம் இது குறித்துத் தனது விளக்கத்தையும். ஈ. வே. ராமசாமியின் மன்னிப்பு கேட்ட செயலையும் விமர்சித்தும். அது தன்னுடைய விருப்பத்திற்கு மாறானது என்றும் விளக்கமாக வேறு ஒரு இதழில் எழுதுகிறார். பிறகு மேற்கண்ட சம்பவம் தொடர்பாக ஈ. வே. ராமசாமி மார்ச் 31 1935 குடி அரசு தலையங்கத்தில் இது பற்றி எனது அறிக்கையின் விளக்கம் என்ற தலைப்பில் கூறியது. உண்மை விளக்கம். பிரஸ் பதிப்பாசிரியரான தோழர் ஈ. வே. கிருஷ்ணசாமி அவர்கள் மீதும். தோழர் ப. ஜீவானந்தம் அவர்கள் மீதும் காலஞ்சென்ற பகத்சிங்கால் எழுதப்பட்ட நான் ஏன் நாஸ்திகன் ஆனேன். என்ற புஸ்தகத்தை முறையே பிரசுரித்ததற்காகவும். மொழி பெயர்த்ததற்காகவும் இந்தியன் பினல் கோர்ட் 124 ஏ செக்ஷன்படி ராஜ துவேஷ குற்றம் சாட்டி கைதியாக்கி சிறையில் வைத்து வழக்கு தொடர்ந்திருந்தது வாசகர்கள் அறிந்ததாகும். அவ்வழக்கு மேல்கண்ட இரு தோழர்களாலும் ராஜ துவேஷத்தை உண்டாக்கவோ. அதை பிரசாரம் செய்யவோ எண்ணங் கொண்டு அப்புத்தகம் பிரசுரிக்கவில்லை என்று அரசாங்கத்திற்குத் தெரிவித்து ராஜதுவேஷம் என்று கருதத்தகுந்த காரியங்கள் பதிப்பிக்கப்பட்டு விட்டதற்காக மன்னிக்க வேண்டுமென்று கேட்டுக் கொண்டதின் பேரில் அரசாங்கத்தார் வழக்கை வாபீஸ் வாங்கிக் கொண்டு தோழர்கள் ஈ. வே. கி. ப. ஜீவா. அவர்களை விடுதலை செய்துவிட்டார்கள். இந்தப்படி இந்த இரு தோழர்களும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விடுதலையடைந்தார்கள் என்பதற்கு அவர்களே முழு ஜவாப்தாரிகள் அல்ல என்பதையும் பெரும்பான்மையான அளவுக்கு நானே ஜவாப்தாரி என்பதையும் முதலில் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். குடி அரசு தலையங்கம் மார்ச் 31 1935. அதாவது ஈ. வே. கிருஷ்ணசாமியோ ப. ஜீவானந்தமோ மன்னிப்புக் கோரவில்லை. தன் பத்திரிகைக்கு மூடுவிழா நடத்திவிடக் கூடாது. ஆங்கிலேய ஏகாதிபத்திய அரசாங்கத்தை பகைத்து கொண்டு தானும் கைதாகிவிடக்கூடாது என்று நான் தான் வெட்கங்கெட்டு போய் மன்னிப்பு கோரினேன் எனத் தெள்ளத்தெளிவாக விளக்கம் தந்தார். தூக்கு கயிறை கழுத்து எதிர் கொண்ட சூழ்நிலையிலும். சக புரட்சியாளனின் நூலை படித்து கொண்டிருந்த பகத்சிங் எங்கே? அதே பகத்சிங் நூலை வெளியிட்டதற்காக எங்கே பத்திரிகை தடை செய்யப்படுமோ. தானும் கைதாவோமோ என மிரண்டு மன்னிப்பு கேட்ட ஈ. வே. ராமசாமி எங்கே?
அதன் பிறகு ஈ. வே. ராமசாமி ஆங்கில கிறிஸ்தவ ஏகாதிபத்திய அரசுக்கு பயந்து. எந்த புரட்சியாளனின் நூலையும் வெளியிடவில்லை என்பதோடு. கிறிஸ்தவத்திற்கு எதிராக எழுதிய எந்த நாத்திகர்களின் நூலையும் வெளியிடவில்லை. முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களின் அடிவருடியாக மாறினார் என்பதோடு. அதையும் கி. வீரமணி பெருமையாக வேறு இவ்வாறு சொன்னார். வெள்ளைக்காரன் காலை நக்கியவர்கள் என்று நீங்கள் எங்களை கேவலமாகச் சொல்லலாம். பார்ப்பான் காலை விட வெள்ளைக்காரன் கால் சுத்தமானது. அது சாக்ஸ் போட்ட கால் சுத்தமாக இருக்கும். இதை நக்குவதைவிட அதை நக்குவது என்பது நல்லது என்று பெரியார் தனக்கே உரிய பாணியில் ஓங்கி அடித்து பதில் சொன்னார். வீரமணி மொழியால் தமிழர் இனத்தால் திராவிடர். திமுக வெளியீடு. பக்கம் 65. சுத்தமான காலாக இருந்தால் எந்தக்காலையும் நக்குவார்கள் போலும். நக்கி பிழைத்தலை அவன் அசிங்கமாக நினைக்கவில்லை. அழுக்கான காலை எப்படி நக்குவது என்பது பற்றி தான் அவனின் கவலையாக இருந்துள்ளது. ஆங்கிலேய அடக்குமுறையை எதிர்த்து சுதந்திர பாரதத்திற்காக போராடி தன் உயிரை இழந்த பகத்சிங்கின் பிறந்த நாளை. இந்திய சுதந்திர தினத்தை துக்க தினமென சொன்ன ஈ. வே. ராமசாமியின் பத்திரிகை நினைவு கொள்வதில் என்ன பெருமை உள்ளது. சிறுமை தான் உள்ளது.